அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Aasra Creation. இன்றைக்கி என்ன video பார்த்தீங்கன்னா, எங்கள் தோட்டத்தில் நாங்கள் என்ன விவசாயம் பண்ணுறோன்னு சொல்லி இன்றைக்கி ஒரு குட்டி vlog-ஆக தான் நான் எடுத்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பயிரை விவசாயம் பண்ணி எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ராசஸே இருக்குங்க. லாங் ப்ராசஸ் தாங்க அது. என்னென்ன பண்ணுறோன்னு சொல்லி இனிமேல் வந்து ஒரு ஒரு வீடியோவாகவே நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த காலியான இருக்கிற இடம் ஃபுல்லாக வந்து ஏற்கனவே நாங்கள் பண்ண விவசாயத்தை வந்து உழுது வச்சுருக்காங்க. இது உழுகிறதுமே வந்து ரெண்டு தடவைலேருந்து மூணு தடவை உழுகணும். அப்போ தான் அடுத்த விவசாயம் பண்ணும்போது நம்மளுக்கு எந்த ஒரு வேர்பூச்சி இது மாதிரிலாம் விழுகாமல் இருக்கும். அதை பண்ணியுமே ஒரு ஒன் மந்த் கிட்ட வந்து அப்படியே போட்டுருவாங்க. இந்த குமியலாக இருக்கிறது ஃபுல்லாமே மாட்டுச்சாணம். இது வந்து நாங்கள் ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா நிலத்துக்கு கொடுப்போம். இந்த மாட்டுச்சாணமே ஒரு வருஷம் மக்கி நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க. இது வந்து நாங்கள் வந்து விலைக்கு தான் வாங்கியிருக்கோம். இது வந்து ஒரு ஆறு லோடு கிட்ட நாங்கள் வாங்கி இந்த தடவை போட்டிருக்கோம். மாட்டுச்சாணம்லாம் போட்ட பிறகு பார்த்தீங்கன்னா லோட்ரின்னு சொல்லி வந்து டிராக்டரில் அடிப்பாங்க. லோட்ரினா வேற ஒன்றும் இல்லை, நிலத்தை ஃபுல்லாக வந்து மட்டப்படுத்துறது. ஒரே சமமாக வந்து மண்ணுங்களை வந்து சீரமைச்சு கொண்டுட்டு வரும். நீங்களே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், எல்லா இடமுமே ஒரே சமமாக கொண்டுட்டு வந்துடுவாங்க. இந்த டிராக்டர் ஓட்டுற பையனு பார்த்தீங்கன்னா நான் சின்ன பையலை பார்த்தது. இவங்க அப்பா பார்த்தீங்கன்னா எங்கள் தோட்டத்தை வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒத்திக்கி எடுத்து நடத்துனாங்க. அப்போ ஒரு குட்டி பையனாக இருந்தாங்க இந்த பையன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ட்ர வளர்ந்து டிராக்டரே ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி எல்லா தலைமுறைகளுக்குமே விவசாயம் பற்றி தெரிஞ்சிருந்தா என்றைக்குமே வந்து விவசாயம் வந்து அழியாதுங்க. இந்த மாதிரி எல்லா இடத்தையுமே மட்டப்படுத்தின பிறகு உடனே வந்து இதில் வந்து அடுத்து விவசாயம் பண்ணிடணுங்க. இப்போ வந்து நாங்கள் பண்ண போகிற விவசாயம் வந்து வாழைக்கட்டை தான் பண்ண போகிறோம். வாழை விவசாயமாக அதுக்குள்ளே வந்து ஊடு விவசாயமாகவும் ரெண்டு மூணு விவசாயம் பண்ண போகிறோம். ஊடு விவசாயம் என்னன்னு சொல்லி அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். இப்போ வந்து வாழைக்கட்டை வந்து தான் போட போகிறோம். இந்த வாழைக்கட்டை வந்து தங்கச்சி வீட்டிலேருந்து தான் வந்து அனுப்பியிருந்தாங்க. இந்த இடம் ஃபுல்லாக ஒரு ஏக்கர். இந்த ஒரு ஏக்கருக்கு வந்து ஆயிரத்தி இரநூறு வாழைக்கட்டை வந்து நாங்கள் போட்டிருக்கோம். வாழைக்கட்டை வந்து போடும் போது வந்து என்னால் video கிளிப்ஸ் எடுக்க முடியலை. இது வந்து அடுத்து நான் மறுநாள் தான் எடுத்தது. இது ஃபுல்லாக வந்து மிச்சமுள்ள கட்டை. இந்த மீதமுள்ள கட்டையை ஃபுல்லாக வந்து மொத்தமாக வந்து ஒரே இடத்துல பள்ளம் தோண்டி வச்சு மூடி வச்சுருவாங்க. இந்த ஒரு ஒரு கட்டையை எடுத்து தான் எல்லா இடத்துலையும் வச்சு மூடியிருப்பாங்க. இந்த மூடின இடம் ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும், பார்த்தாலே கொஞ்சம் மண் அதிகமாக தெரிகிற இடம் ஃபுல்லாமே வந்து பள்ளம் தோண்டி கட்டையை வச்சு மூடியிருக்காங்க. ஒன்று ஒன்று தான் வைப்பாங்க எல்லா இடத்துலையுமே. மிச்சம் உள்ளது தான் அது மொத்தமாக வந்து மூடி வச்சுருக்காங்க. இப்போ எல்லா இடத்துலையுமே கட்டை போட்டாச்சு. கட்டை போட்ட பிறகு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே கண்டு முளைக்குதான்னு பார்ப்பாங்க. முளைக்காத இடத்துல வந்து நான் மொத்தமாக மூடி வச்சுருந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா கட்டையை ஃபுல்லாக, அதுலேருந்து வளராத இடத்துல எல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து வைப்பாங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து வாக்கா ஃபுல்லாக வந்து கட்டுறாங்க. வாக்கியா பார் பார்லாம் வந்து நாங்கள் அந்த ஊடு விவசாயம் பண்ண போகிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது நடுறதுக்காண்டி எல்லா இடத்தையுமே வந்து பார் மாதிரி கட்டுவாங்க. அதில் லாஸ்ட்டில் உங்களுக்கு காட்டுறேன் பண்ணி முடித்தோன்னே. இந்த இடத்துக்கு வாக்கியாலாம் கட்டி பார்லாம் கட்டி முடிக்க ஒன் டே ஆயிருச்சு. இந்த video பார்த்தீங்கன்னா ஒரு நாள் எடுத்த video கிடையாது. இது ஒரு ஒன் வீக்காக நான் எடுத்த video. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா வீடியோவுமே சேர்த்து மொத்தமாக ஒரே வீடியோவாக போட்டிருக்கேன். ஊடு விவசாயம் வந்து சின்ன வெங்காயம் தான் பண்ணலான் இருந்தோம். விதை வெங்காயம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸாக நாங்களும் ட்ரை பண்ணோம், எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அத்தாவுக்கு வந்து ரொம்ப ஆசை வெங்காயம் தான் போடலான்ட்டு. நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்த இடத்துல ஃபுல்லாக கிடைக்கவே இல்லை. வெங்காயம் கிடைக்காதனால நாங்கள் வேறு விவசாயம் பண்ணியிருக்கோம். அது என்ன விவசாயம்னா அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே அழகாக பார் போட்டு கொடுத்துட்டாங்க. இதுக்குள்ளேயே தான் வாழைக்கட்டெல்லாம் இருக்குது. எனக்கு வந்து பார்த்தா சரியாக தெரியல, அத்தாவுக்கு தெரியும் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு. வாழைக்கட்டு வளர்ந்து முடிக்க பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாதம் ஆகும். அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து இலையெல்லாம் அறுக்கணும். அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நிறைய வேலைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் ஒன்று ஒன்றா வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.